சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது கேட்குறதா என் வேலை அந்த படம் மட்டும் இல்லை அமர் களத்தில் அப்படிதான் சால்னி அஜித்தை லவ் இருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாதே என்ன ஃபேமிலிக்கால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா நான் வந்து உடுமலைப்பேட்டையில் ஷூட்டிங் ஃபில்ண்ட் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைக்காலில் மேலே நடக்கும் நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வர்றோம் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜௌதிகா கேட்டதா சொல் இது தான் என் வேலை உடனே நான் அங்கே போய் மேடம் சூர்யா அப்பட் யூ ஆஸ்கி எனக்கு எனக்கு பாதிங்க தெரியும் சொல்லி முடிச்சேன்னா அவங்க ஐஸ் தேங்க்யூ அப்படின்னு வாங்க மறுபடியும் போகும்போது ஆ என்னை பற்றி சொல்லுங்க நான் கேள்வி வந்தேன்ப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேர் இருக்கும் இவங்களோட தூதுக்கு போயிட்டு வந்து வேலையா இருந்துச்சு வேற அதை விட பெருசாக ஒன்றும் இல்லை சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதலி வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் கிளத்தில் அப்படி தான் ஷாலினி அஜித்தை லவ் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டுருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாதே நான் ஃபேமிலிக்கால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா என்ன சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மானிட்டரில் என்ன இவன் சீரியஸாக பேசிகிட்ருக்கறான் வாங்க அப்படி கூப்பிட்டாரு என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் என்ன அட்வைஸ் இல்லை இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ணலாம் அப்படி இல்லை பாவி ஷாலி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேணும் வேணாமா இத்தோட போயிடும் மெரட்னர் அத்தோட வாய முன்னாள் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம்